மாணவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் தொடர்ந்து இதே நிலையில் இது போன்ற செயற்பாடுகளை கண்டிக்கின்ற வகையிலேதான் தமிழ்நாடு இன்றைக்கு எந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது பிறகு என்ன முடிவுகளை மேற்கொள்ள வேண்டும் ஆகவே எங்களை பொறுத்தவரையில் நம்முடைய பகுதியில் இருக்கிற மக்களுக்காக மன கருதி புலவெளிச்சாலை அமைக்க வேண்டும் அதற்காக நான்கு கோடி ரூபாய் விதிகளை ஒதுக்கி ஆய்வுவதற்காக அரசு அன்றைக்கு நிதலை பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது அது புத்தாடியே நமக்கு கொண்டு அதே போல் நான்கு வழி சாலை கோபிலிருந்து தாராபுரம் செல்லும் சாலை நான்கு வழி சாலையாக மாற்றுவதற்கு தளம் அதேபோல் சுற்றுலாப்லமாக குடிவேரியை மாற்றுவதற்கு நடவடிக்கை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம் அதே போல் பன்னாரியம்மன் கோயிலில் இருக்கின்ற ஈஸ்வரம் மற்றும் சின்ன இருக்கிற வனத்துறை இடங்கள் தலைமை லட்சக்கணக்கான மக்களுக்கு குறிப்பிட்ட காலத்தில் அந்த அம்மன் திருவிழாவிலே கலந்து கொள்கிற போது அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார் இப்போ அமைச்சரவை அதை சொல்லியிருக்கிறார்கள் அங்கே இருக்கிற பாலை காட்சி வண்ணாரியம் இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு அதை வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொண்டிருப்பதாக மூன்று இடங்களில் ஒவ்வொரு பணிகளையும் நாங்கள் மக்களுடைய அதே போலூரை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு பார்க்கின்ற நேரத்தில் இரவு நேரங்களிலே பேருந்துகள் வாகனங்கள் இயக்கப்படாது தடை செய்யப்பட்ட நோக்கமாக

வேலை என்பது எப்போதும் இதுபோன்றதான் இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் வரவில்லை என்ற மக்களுடைய ஆரம்பம் இருக்கிறது போன்ற நிலைகள் ஏற்படுகிற போது அன்றைய ஆட்சி காலத்தில் அனைத்து அண்ணா திராவிட முன்வைத்து கழகம் அந்த மூன்று மாதத்திற்கான தொகையை அரசியல் வழங்கி யாருக்கு பிறகு மத்திய அரசு வழங்கின நிலையை அரசு நிலையில் சேர்க்கப்பட்டு இருக்கிறது என்ற வரலாறு இருக்கிறது அது பின் பின்தொடர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை இல்லை இதுக்காக பாஜக பேசுவீங்களா நீங்க மத்திய அரசு